சமாதானம் இல்லாத இந்த உலகத்திலே சமாதானம். உமது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ஐந்து. சமாதானம் என்பது ஒரு கிடைக்காத பொருளாக மாறிவிட்டது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், உன்னதமான தேவ சமாதானத்தை நாம் அவருடைய வேதத்தை வாசிக்கும்போது அதை அறிந்து கொண்டு அதன்படி நடக்கும்போது அந்த சமாதானத்தை நமக்கு கொடுப்பேன் என்று. தேவ சமாதானமானது எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு கொடுக்கப்படும். வேதத்தை நேசித்து வாசித்து அதன்படி நடக்க பழகி கொள்ளுவோம். இந்த சமாதானம் நம்முடைய மனப்பான்மையை மாற்றும். மனப்பான்மை மாறும்போது மனதிலே ஒரு அமைதி உண்டாகும். இந்த அமைதி நம்முடைய வேலையை திறமையாக செய்ய நமக்கு உதவி செய்யும். அன்பின் பரம தகப்பனே, சமாதானத்தின் தெய்வமே, ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை வாசித்து அந்த வசனத்தின்படி நடந்து உம்முடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். அந்த சமாதானத்தின் மூலம் மல மன அமைதியோடு எங்களுடைய வேலைகளை செய்ய எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.